வணக்கம். வெப்சைட் மூலமாக நீங்கள் பல வழிகளில் பணம் சம்பாதிக்கலாம். அதில் எல்லாரும் பணம் சம்பாதிக்கிற சில ப்ராக்டிக்கலான வழிமுறைகள் என்னென்னலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வழி விளம்பரங்கள். இது நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்க நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு மெத்தட் தான். உங்கள் வெப்சைட்டில் நிறைய பேர் வர்றாங்க, டிராஃபிக் அதிகமாக வருது, உங்களுடைய ஆர்டிக்கலை படிக்கிறாங்கன்னா நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் விளம்பரங்களை காட்டலாம். இதில் நிறைய ஆட் நெட்வொர்க் இருக்குது. அதில் ரொம்ப முதன்மையானது கூகுள் ஆட்சென்ஸ் தான். கூகுள் ஆட்சென்ஸில் உங்களுடைய வெப்சைட்டை நீங்கள் அப்ரூவல் வாங்கின பிறகு கூகுளில் இருந்து உங்களுடைய வெப்சைட்டில் அவங்களுடைய விளம்பரங்களை காட்டுவாங்க. அந்த விளம்பரங்களை உங்கள் வெப்சைட்டுக்கு வர்றவங்க யாராவது பார்த்தாலோ இல்லாட்டி கிளிக் பண்ணாலோ உங்களுக்கு பணம் வரும். இதில் உங்கள் வெப்சைட்டுக்கு எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வருமானம் கூடும் குறையும். இப்படி நிறைய பேர் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த நியூஸ் வெப்சைட்டு, சமையல் குறிப்புகள் கொடுக்குற வெப்சைட்டு, டெக்னாலஜி ரிலேட்டடாக உள்ள வெப்சைட்டு, இவங்கெல்லாம் இதில் நல்ல ஒரு வருமானத்தை இதில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது மெத்தட் அஃபிலியேட் மார்க்கெட்டிங். இதுவும் ரொம்ப பிரபலமான ஒரு மெத்தடு தான். அதே சமயம் ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு. இதில் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் மற்றவங்களோட பொருளை உங்கள் வெப்சைட்டில் சிபாரிசு செய்ய போகிறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு புக்ஸை பற்றி ரிவ்யூ பண்ணுற வெப்சைட்டை வச்சுருக்கீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் ஒரு புத்தகத்தை பற்றி எழுதிட்டு அந்த புக்கு அமேசான் இல்லை ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஆன்லைன் ஸ்டோரில் இருக்கும். அந்த லிங்கை உங்களோட வெப்சைட்டில் நீங்கள் கொடுக்கும்போது அந்த லிங்கை கிளிக் பண்ணி யாராவது அந்த புத்தகத்தை வாங்கினாங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கமிஷன் கிடைக்கும். இதுக்கு பேர் தான் அஃபிலியேட் மார்க்கெட்டிங். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே கையில் வச்சிருக்க தேவையில்லை, வெறும் சிபாரிசு மட்டும் தான் பண்ணுறோம், அதுலேருந்து நம்ம கமிஷன் எடுக்கிறோம். மூணாவது மெத்தட் உங்களுடைய ஓன் ப்ராடக்டை விற்பனை செய்கிறது. உங்களுக்கு இருக்கிற ஒரு திறமையை நீங்கள் ஒரு சர்வீஸாக உங்கள் வெப்சைட் மூலமாக விற்கலாம். அதை பார்த்து உங்களுடைய விசிட்டர்ஸ் உங்களுடைய கஸ்டமர்ஸாக மாறுவாங்க. இல்லை இதில் உங்களுடைய ப்ராடக்ட்ஸையும் இதில் நீங்கள் விற்கலாம். உதாரணமாக நீங்கள் ஒரு டிஷர்ட்டு என்ன ப்ராடக்ட் செல் பண்ண போகிறீங்களோ அதை உங்கள் வெப்சைட்லேயே ஒரு சின்ன ஆன்லைன் ஸ்டோர் மாதிரி ஆரம்பித்து அதில் விற்கலாம். இதுலேயும் நிறைய லாபம் நிறைய பேர் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாலாவது மெத்தட் மெம்பர்ஷிப். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நல்ல ஒரு நாலேஜ் இருக்குது அப்படின்னா, உதாரணமாக உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும், இல்லை ஷேர் மார்க்கெட்டை பற்றி நல்ல நாலேஜ் இருக்குன்னா அதை ஒரு ஆன்லைன் கோர்ஸாக ரெக்கார்ட் பண்ணி உங்கள் வெப்சைட்டில் விற்கலாம். உங்கள் வெப்சைட்டுக்கு வர விசிட்டர்ஸ் அதை பணம் கட்டி வாங்குவாங்க. இதிலே இன்னொரு ஒரு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மெம்பர்ஷிப். அதாவது உங்கள் வெப்சைட்டில் சில முக்கியமான தகவல்களை உங்ககிட்ட பணம் கட்டி மெம்பராக சேர்ந்தவங்களுக்கு மட்டும் அந்த தகவல்களை கொடுக்கலாம். இது உங்களுக்கு ஒரு மந்த்லி இன்கம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு உங்கள் வெப்சைட் மூலமாக எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு நிறைய ஐடியா கிடச்சிருக்கும். இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இதில் எந்த ஒரு மெத்தடை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் அதில் ஜெயிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று பொறுமை, ரெண்டாவது உங்கள் வெப்சைட்டுக்கு வர்றவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு வேல்யூபிளான இன்ஃபர்மேஷனை நீங்கள் கொடுக்கணும். இந்த ரெண்டத்தையும் நீங்கள் சரியாக செஞ்சாலே போதும், கண்டிப்பாக இதில் நீங்களும் வெற்றி பெறலாம்.